ஹாய், ஈவினிங் இந்த காளானை சூடாக சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆறு மணிலேருந்து யோசிச்சுட்ருக்கேன் நைட்டு என்ன செய்கிறதுன்னு சொல்லி. பதினோரு பேர் கொண்ட குழு அமைச்சு யோசித்து பார்த்ததில் ஒரு டிஷ்ஷு முடிவு பண்ணி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். பேரை சொல்லின்னு சும்மா அதிருதல்ல அப்படிங்கிற மாதிரி பேரை சொல்லின்னு உங்கள் வீட்டு கணவர்மார்கள்லாம் தெரிச்சு ஓடுற மாதிரி டிஷ்ஷுங்க. உப்புமா செய்ய போகிறேங்க. உப்புமா செய்யறதுக்கு நீ ஏம்மா இவ்வளோ தூரம் பேசுகிற நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுதுங்க. ஒவ்வொரு நாளும் யோசிச்சு யோசிச்சு என்ன செய்கிறது என்ன செய்கிறது யோசிச்சு செய்கிற எங்களுக்கு தாங்க அந்த கஷ்டம் தெரியும். அதையும் மீறி நாங்கள் செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கு நல்லா இல்லை எந்த பதிலும் வராது. ஏன்னு கேட்டால் உப்புமாவோட மகிமை அப்படி. நீங்களும் உப்புமாவை வெறுப்போர் சங்கமாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அவசர ஆத்திரத்துக்கு கை கொடுக்குறது இந்த உப்புமா தான். இந்த உப்புமாவை நம்ம தப்பாக பேசக்கூடாது கண்டிப்பாக. இந்த உப்புமாவுக்கு கொஞ்சம் தேங்காய் சட்னி செஞ்சேன். உப்புமாவுக்கு எது நல்லா இருக்கும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணுறது, எப்படியா ஒன்று இறக்கி தானே ஆகணும். இந்த சட்னியை என் ஹஸ்பண்டு பார்த்த உடனே இது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லி பாடிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இன்றைய கோட்டா எனக்கு உப்புமாவிலேயே முடிந்து விட்டது.
அப்பா இங்க வாயா. அப்பா அப்பா.
எங்க அந்த ஜன்னல் தர, ஜன்னல் அப்பா ஒரு ஜன்னல் தர. ம் ம்.
வாங்க, கஷ்டப்பட்டு செஞ்சதை இஷ்டப்பட்டு சாப்பிடுவோம். வாங்க சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.